ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். வருட வருடம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நாங்கள் போட்டி நடத்துவோம். அது இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை மணிக்கெலாம் நாங்கள் போட்டி ஆரம்பிச்சிருவோம். மூணு நாலு போட்டின்னு ஒரு சுற்று நடத்துவோம். அப்படி எங்களுக்கு தனியாக, எங்களுக்கு தனியாக, வயசானவங்களுக்கு தனியான்னு சொல்லி மூணு விதமாக நடத்துவோம். பசங்களும் அதில் நாங்களும் கலந்து விளையாடுவோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசும் நாங்கள் கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேக்கு, வெடி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊரே சேர்ந்து ஒரே இடத்துல கொண்டாடுற அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு அவங்க எல்லாம் பரிசு வாங்கணும்னு வர்றதோட அந்த நியூ இயர் செலிப்ரேஷனை நல்லா சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்ட்டு வருவாங்க. இப்போ பாட்டு கேட்டு நம்ம சவுண்டு ஃபுல்லாக இருக்கும். பாட்டு வந்து நான் மியூசிக் இதில் போடக்கூடாது, அதுங்கிறதுனால நான் இந்த பாட்டை கட் பண்ணிட்டேன். இது இது வந்து த்ரோ பால்பாங்க. இந்த பால் யார் கையில் இருக்கோ அவங்க அவுட்டு, அவங்க வெளியில் போயிடணும். இப்படி ஒவ்வொரு சுற்றாக யார் கையில் இருந்தோ ஆஃப், நாங்கள் பாட்டை ஆஃப் பண்ணும்போது யார் கையில் இருக்கோ அவங்க அவுட்டு. அது மேலே இந்த பால் கடைசியில் யார் வின்னரோ அவங்களுக்கு பரிசு தனியாக கொடுப்போம். போட்டி பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு தொடங்கினோம்னா கா நைட்டு ஒரு பதினொன்றரை வரைக்கும் போட்டி நடக்கும். அதுக்கு மேலே பரிசு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பதினொன்று ஐம்பது இந்த ரேஞ்சுக்கு கேக் ரெடி பண்ணிக்குவோம். கேக் ரெடி பண்ணோன்னா எல்லாம் நியூ பட்டாசு இந்த பக்கம் வச்சுருவோம். பட்டாசு வெடிக்க அங்கே பக்கம் கேக்கு வெட்ட எல்லாம் ஒரே நேரத்தில் சேர்ந்து ஹாப்பி நியூ இயர்னு கொண்டாடுற சந்தோஷமே தனிங்க. அவ்வளோ சவுண்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டோம் இந்த வருஷம். இந்த இந்த வருட நியூ இயரோட எங்களோட ஸ்பெஷல் என்னன்னா, நாங்கள் நியூ இயர் கொண்டாட ஆரம்பிச்சு இது பதினைந்தாவது ஆண்டு நிறைவு விழா. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே கேக்லேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுன்னு தான் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த வருட போட்டியில் பார்த்தீங்கன்னா பாட்டு தனியாக ஒரு பொண்ணு பாட்டும் பாடினாங்க, சூப்பர் அழகாக பாடியிருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்பு சுத்தினா பாருங்க ஒரு தம்பி வடிவேலு எதை கொண்டு எரிஞ்சாலும் அது எரிங்கடா நான் வந்து கம்பு சுத்துறேன்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கல்லை தூக்கி போட்டால் கூட அவன் மேலே படாது, அந்த ஸ்பீடு சுத்துறான் அந்த சின்ன பையன் அவ்வளோ ஸ்பீடாக. இது பார்த்தீங்கன்னா டம்ளார் அடிக்கிற போட்டி. அதாவது சேர்ல டம்ளார் வச்சு அடிக்கிறோம். யார் அதிக டம்ளார் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுப்போம். பெண்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடித்தாங்க பெண்களில். இதோட இன்னொரு காமெடி என்னன்னா, ஆண்கள் பசங்க யாருமே அடிக்கலைங்க. ஒரு மொதல் சுற்றுல சுத்தமாக இல்லை. அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது சுற்றுல தான் ரெண்டு பேர் வின் பண்ணாங்க. நீங்களே பாருங்க, போட்டிகளை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்க கமெண்ட்ல நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி போட்டி நடத்துறது எங்கள் ஊருக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். வேற ஒவ்வொரு ஊர்லேயும் நீங்கள் இப்படி போட்டி நடத்துனீங்கன்னா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் ஒன்று பண்ணிடுங்க. கமெண்ட்ல நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறத தெரிவிச்சிருங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க மறக்காம. இப்போ போட்டிகள் ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. நாங்கள் கொண்டாடினதை நீங்களும் சந்தோஷமா பார்த்து மகிழுங்க.
அடி பாப்பா போ. ஒரு கிரிக்கெட் வீரன் பொண்டாட்டி இப்படி அடிக்கிறது போ, முன்னால போய் நீ தான் அடிக்கணும் போ. மானத்தை காப்பாத்து கேப்டன் மானத்தை.
இருங்க, இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. பின்னாடி கொஞ்சம் இடம் விட்டு இல்லைங்க, பால் போட்டு கொஞ்சம் இடம் விட்டு இல்லைங்க, அப்புறம் போட முடியும் ஈஸியா. அடுத்து அடுத்து
யாரா அடிச்சது?
ஏழு. இப்போதைக்கு முதல்ல ஏழு, இரண்டாவது ஆறு இருக்கு. இதுக்கு மேல அடிச்சா ஈக்குவல் விடுவோம்.
இது இது என்னது?
பேர் பேர் அதுக்கு மேல அடிக்கணும்.
ஓ
சரி, அடுத்து
என்னடா உருட்டி விடுறதுக்கா? யாரா அது?
பூங்கொடி எட்டு அல்லது அதற்கு மேல அடித்தால் மட்டும்தான் பேர் எழுதப்படும்.
என்னடா எத்தனடா? ஆறு.
இதற்கு மேல எட்டு அல்லது ஏழு ஆறு அதற்கு
நவீன கப்பு நமக்கு தான். எங்கடா போச்சா? கேப்டன் மானத்தை காப்பாத்து பாப்பா.
கோட்டை தாண்டி கால் வைக்காதீங்க. கோட்டை தாண்டி கால் வைக்காதீங்க.
எத்தனைடா? எல்லாமே வந்துருச்சு.
பதினாலு.
அப்படிங்க அப்பா. அவ்வளோ லாஸ்ட். இந்தா வர பாப்பா பாப்பா.
இதற்கு மேல பத்து, ஒன்பது, எட்டு, இந்த மூணு ஸ்கோர் அடிச்சா மட்டும்தான் பேர் எழுதப்படும்.
வா நீ ஆசைப்படுறான். ஏய் என்னடா இந்த மாதிரி சிரிச்சிச்செல்லாம்?
பத்து அல்லது ஒன்பது அல்லது
ஏய் விராட் கோலி மாதிரி வந்திருக்கு.
பால் தமிழ பண்ணல.
எங்கடா? ஏய் அவுட்டு.
பத்து அல்லது ஒன்பது அல்லது எட்டு அடித்தால் மட்டுமே பெயர் எழுதப்படும். பத்து அல்லது ஒன்பது அல்லது எட்டு.
என்னக்கா நீ கோலி கொண்டு வரணும் மாதிரி வர்ற?
முதல் பரிசு இருக்காங்களா? ஓகே ஓகே, யாராவது அடிச்சுக்கோங்க.
யாராவது
ஓகே, அடுத்தது அடிக்காத நீங்களும் அடிச்சிருங்க. பத்து அல்லது ஒன்பது அல்லது எட்டு அடித்தால் மட்டுமே பெயர் எழுதப்படும். எட்டு. இரண்டாம் பரிசுக்கு போட்டி வந்து விட்டது. கொஞ்சம் இந்த ஓரமா வழி விடுங்க.
பூங்கொடி கடிச்சிச்சா?
ஏழு, எட்டு அடிச்சா இந்த அக்கா செகண்ட் பிரைஸ். பூங்கொடி இரண்டாம் பரிசு.
சிறப்பாக சிலம்பம் சுற்றும் இந்த சிறுவனுக்கு மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. அடுத்த சாங் கண்டிப்பா.
சாராயம் இல்லாம சாஞ்சேண்டி கண்ணால கூழாங்கல் சேராதோ சங்கல்ல அடகாத்து உன நானோ சுகமா வச்சுக்கிறேன், உன சேர பிறந்தேனே என நான் வச்சுக்கிறேன். மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
Super super, very good very good, super.
சிறப்பாக பாடிய அந்த சிறுமிக்கு பூங்கோதை ஃபர்ஸ்ட் பிரைஸ். பூங்கோதை முதல் லக்கி பிரைஸ் பூங்கோதை.
இந்த பூங்க
ஸ்ரீ இரண்டாவது லக்கி பிரைஸ்.
இது என்னடா?
லக்கி பிரைஸ்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் பூங்கோதை. எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பரிசு ரட்சிதா கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசு. அடுத்தது கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஆ
பரிசு அசோக், இரண்டாவது பரிசு தினேஷ். கடைசி தங்களின் கலைஞர் சிலம்பம் தர்ஷித் சிலம்பம் சகானா சிங்கர். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் இங்க நின்றா. Very good very good.
Prize வாங்கினவங்க அப்படியே வெளியே வந்துருங்க. பிரைஸ் வாங்காதவங்க மட்டும் வாங்க. தயவு செஞ்சு பரிசு வாங்கினா அந்த லைன்ல நிக்காதீங்க.
டேய் செவன்டி கடை கொடுத்தீங்க.
பரிசு வாங்காத ஆள் மட்டும் வாங்க. கொஞ்சம் குழந்தைகளா பார்த்து வாங்கப்பா, பெரியவங்களும் வாங்காதீங்க. அந்த அளவுக்கு ஒண்ணு இருக்காது, பென்சில் தான் இருக்கும்.
குழந்தை போலாம், நீ வாங்கிக்கலாம்.
பரிசு வாங்காத குழந்தைகள் வந்து வாங்கிக்கோங்க.
இந்த நாட்டுக்கு முன்னாடி நான் தான் ஆபரேட்டர்.
இரு இரு சாஸ்தோ, டச் பண்ணக்கூடாது, டச் பண்ண
யாரும் கேக்க தொடாதீங்க.
இதையே கேள்வி கேட்பானுங்க.
சரியாக புத்தாண்டிற்கு மூன்று நிமிடம் உள்ளது.
அதுல செகண்ட்ஸ் காமிக்கிறானா?
Eight, seven, six, five, four, three, two, one. Happy New Year!
திரும்பிட போதுடா. போடு போடு, இதுல ஒரு நிமிஷம் போடு. போடு போடு, பாத்துட்டு இரு இரு பாத்துட்டு.
கரெக்டாக.